குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் வாக்குப்பதிவு புதிய நாடாளுமன்ற கட்டடத்தில் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. பிரதமர் narendramodi முதல் ஆளாக வந்து தமது வாக்குப்பதிவை செய்தார். மத்திய அமைச்சர்கள் JP Nadda, Rajnath Singh, Ashwini Vaishnaw, Jitendra Singh, Pralhad Joshi, மாநிலங்களவை துணைத் தலைவர் ஹரிவன்ஷ், மதசார்பற்ற ஜனதாதள கட்சி எம்பியும் முன்னாள் பிரதமருமான HD Deve Gowda, மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவரும் காங்கிரஸ் தலைவருமான மல்லிகார்ஜுன கார்கே, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி, காங்கிரஸ் எம்பிக்கள் சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி, திமுக எம்பி தயாநிதி மாறன், சமாஜ்வாதி கட்சி எம்பி ராம்கோபால் யாதவ் மற்றும் JDU MP Sanjay Jha ஆகியோரும் வாக்களித்தனர். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் பதிவான வாக்குகளை எண்ணும் பணி இன்று மாலை 6 மணிக்கு தொடங்குகிறது. புதிய குடியரசு துணைத் தலைவரை தேர்வு செய்வதற்கான தேர்தல் நாடாளுமன்ற கட்டடத்தில் இன்று காலை 10 மணிக்கு தொடங்கியது. இதில் எம்பிக்கள் ஆர்வமுடன் வாக்களித்து வரும் நிலையில் இன்று மாலை 5 மணிக்கு தேர்தல் நிறைவடைகிறது. தேர்தல் நிறைவடைந்ததுடன் பதிவான வாக்குகள் எண்ணப்பட உள்ளன. ஹிமாச்சல பிரதேசம் மற்றும் பஞ்சாபில் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு இந்த இக்கட்டான தருணத்தில் மத்திய அரசு தோளுடன் தோள் சேர்த்து நிற்கும் என பிரதமர் narendramodi தமது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். ஹிமாச்சல பிரதேசம் மற்றும் பஞ்சாபில் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் நிலைமையை ஆய்வு செய்வதற்காக பிரதமர் இன்று பயணம் மேற்கொண்டுள்ளார். நேபாளம் நாட்டின் தலைநகர் காத்மண்டுவில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது வன்முறை வெடித்தது. ஊழலுக்கு எதிராக நடத்தப்பட்ட இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டிருந்த நிலையில் வன்முறை வெடித்ததால் அப்பகுதியே போர்க்களம் போல் மாறியது. முன்னதாக பேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் போன்ற சமூக ஊடகங்களுக்கு விதிக்கப்பட்டிருந்த தடை நேற்றிரவு விலக்கிக் கொள்ளப்பட்டது குறிப்பிடத்தக்கது. நேபாளம் முழுவதும் போராட்டம் பரவி வரும் நிலையில் இன்று மாலை அனைத்துக் கட்சி கூட்டத்திற்கு அந்நாட்டு பிரதமர் KP Sharma ஒலி அழைப்பு விடுத்துள்ளார். தற்போதைய சூழல் குறித்து அனைத்து கட்சி தலைவர்களுடன் ஆலோசித்து பிரச்சினைக்கு சரியான தீர்வு காணப்படும் எனவும் இந்த இக்கட்டான சூழலை கருத்தில் கொண்டு சகோதர சகோதரிகள் அனைவரும் அமைதி காக்குமாறும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் CP Radhakrishnan நிச்சயம் வெற்றி பெறுவார் என்று பாஜக தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். கோயம்புத்தூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், துணை குடியரசுத் தலைவராக ஒரு தமிழராக அவர் பணி சிறக்க வேண்டும் என வாழ்த்து தெரிவித்தார். மேலும் தமிழ் தமிழர் என்று பேசும் திமுக துணை குடியரசுத் தலைவராக ஒரு தமிழர் போட்டியிடும் போது அவருக்கு ஆதரவளிக்காமல் துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றும், திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் தமிழர்களுக்கு எதிரான துரோகம் செய்து வருகிறார்கள் என்றும் சாடினார். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் பகுதியில் அடிக்கடி பெய்து வரும் மழையால் உப்பு பாத்திகளில் மழைநீர் தேங்கி உப்பு உற்பத்தி இந்த ஆண்டு பல முறை பாதிக்கப்பட்டுள்ளது. உப்பளங்களில் கடந்த 7 மாதத்தில் 5 லட்சம் டன் உப்பு உற்பத்தி நடைபெற்றிருக்க வேண்டும். ஆனால் இந்த ஆண்டு அடிக்கடி பெய்த கோடை மழையால் உப்பு உற்பத்தி பாதித்தது. இந்நிலையில் நேற்று இரவு பெய்த மழையால் உப்பு பாத்திகள் மழைநீர் சூழ்ந்து உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஆயிரக்கணக்கான உப்பள தொழிலாளர்கள் வேலை இழந்தனர்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னாள் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரியின் முதலாம் ஆண்டு நினைவு நாளான செப்டம்பர் 12ஆம் தேதி உடல் தான இயக்கம் நடத்தப்பட உள்ளதாக அந்த கட்சியின் மாநில செயலாளர் பெ. சண்முகம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சீதாராம் யெச்சூரி தனது மறைவுக்கு பின்னர் தனது உடலை தில்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் மருத்துவ ஆராய்ச்சிக்காக ஒப்படைக்க முடிவு செய்தார். மறைந்த பின்னரும் தமது உடல் மானுட மேம்பாட்டுக்காக பயன்பட வேண்டும் என்ற உன்னதமான லட்சியத்தை நமக்கு வழங்கியுள்ளதாக தெரிவித்தார். எனவே தமிழகம் முழுவதும் உள்ள மாவட்டங்களில் நடைபெறும் நிகழ்வுகளில் விருப்பமுள்ள மார்க்சிஸ்ட் கட்சி தொண்டர்கள் தங்கள் இறப்புக்கு பின்னர் உடல்களை மருத்துவ ஆராய்ச்சிக்காக வழங்க ஒப்புதல் அளிக்கும் படிவத்தை குடும்பத்தாரின் சம்மதத்தோடு வழங்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளார். கன்னியாகுமரி கடல் நடுவே அமைந்துள்ள கண்ணாடி கூண்டு பாலம் சில நாட்களுக்கு முன்பு சேதமடைந்துள்ளது. இதைத் தொடர்ந்து கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினர் தளவாய் சுந்தரம் கண்ணாடி கூண்டு பாலத்திற்கு நேரில் சென்று ஆய்வு செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கண்ணாடி கூண்டு பாலத்திற்கான மாதாந்திர பராமரிப்பு செலவு தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும், தமிழக அரசு சுற்றுலா பயணிகளின் அச்சத்தை போக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். மகாராஷ்டிர மாநிலத்தின் தானே மாவட்டத்தில் அடுக்குமாடி கட்டிடத்தின் ஒரு பகுதி இன்று அதிகாலை இடிந்து விழுந்ததில் 62 வயது மூதாட்டி உயிரிழந்தார். அவரது மருமகள் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் இருவரும் சாலையில் நடந்து சென்றபோது அந்த கட்டடம் இடிந்து விழுந்து விபத்து நேரிட்டது.